வணக்கம். மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் குடுமியான்மலை வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தி. இத்தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காணவிருப்பது உயிர்க்கரிப்பொருள் நீர்வெப்ப கரிமமாக்கம் முறையில் உற்பத்தி. உயிர்க்கரிமம் என்பது உயிரி பொருட்களிலிருந்து காற்றில்லா வெப்ப சிதைவு முறை மூலம் பெறப்படுகிறது. இது அதிக அளவிலான கார்பன் கொண்டது. மேலும் எளிய தயாரிப்பு முறை, குறைந்த செலவு மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த தன்மை ஆகியவை உயிர்க்கரிமத்தின் சிறப்பம்சங்களாகும். இந்த உயிர்க்கரிமம் மண்ணின் பண்புகளை மேம்படுத்தி பயிர் விளைச்சலை ஊக்குவிக்கும் தன்மை கொண்டது. மேலும் இது கார்பன் டை ஆக்சைடு வாயு வெளியேற்றத்தையும் தடுக்கின்றது. நீர்வெப்ப கரிமமாக்கம். நீர்வெப்ப கரிமமாக்கம் உயிர்க்கரிமம் உற்பத்திக்கான சிக்கனமான முறையாக கருதப்படுகிறது. ஏனெனில் இம்முறையில் உயிர்க்கரிமம் குறைந்த வெப்பநிலையான நூற்றி எண்பது முதல் இருநூத்தி ஐம்பது செல்சியஸ் அதிக அழுத்தத்தில் தயாரிக்கப்படுகிறது. நீர்வெப்ப கரிமமாக்கம் செயல்முறையின் மூலம் தயாரிக்கப்படும் கரிமம் நீர்க்கரிமம் என்றழைக்கப்படுகின்றது. இது உலர் கரிமமாக்க முறைகளான காற்றில்லா வெப்ப சிதைவு மற்றும் எரிவாயுவாக்கம் ஆகியவற்றிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. நீர்வெப்ப கரிமமாக்க முறையில் அதிக ஈரப்பதம் கொண்ட பொருட்களை எளிதில் கரிமமாக்கலாம். இம்முறையில் கரிமம் தயாரிப்பதற்கு உயிரி பொருட்களை உலர்த்த வேண்டிய அவசியமில்லை. இவ்வகை செயல்முறையில் கரிமம் உற்பத்தி செய்ய அறுபது மணி நேரங்கள் தேவைப்படுகின்றது. நன்றி. இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடைந்திடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.